நடைபெற இருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்தில்
ரெடியாடுறா ரெடியாடுறா, கொஞ்சம் முன்னாடி போடா முன்னாடி போடா. ரெடி வர்றா, பறக்குதுடா வண்டி தம்பி.
போட்டு போட்டு போட்டு. ஐயா ஐஸ் வண்டி, ஐஸ் வண்டி குதிரை விட்டாங்கன்னா ஐஸ் ஒரு ஐஸ் இருக்காது பாத்துக்க. போட்டு போட்டு.
இவன் வேண்டா கூட வரேன். அண்ணா முன்னாடி முன்னாடி போயிருங்க.
அண்ணே இங்கே மறைக்காதீங்க, நாங்களே இது மாதிரி இந்த இங்கேயே 3 பேர்னா என்ன ப்ரோ ஆகுறது நம்ம டீமு.
யாரு டேய் ஏன்டா உள்ள வாடா, முன்னாடி வாடா, முன்னாடி வாடா, வேற யாரும் விடாதீங்க.
ஓடுறா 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 ஓடுறா, போயிடுறா போயிடுறா.
நடைபெற இருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 குதிரைகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 குதிரைகள்.
ரெடியாடுறா ரெடியாடுறா, பையப்படா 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 பையப்படா,
முதலாவதாக RSR Kattakudi, இரண்டாவதாக செவல்கம்மை ராமலிங்க கோனார் நினைவாக முத்துக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல 13 குதிரை ஓரமாண்டுங்க, குதிரை கடிக்கும். ஓரமாண்டுக்கு இருக்க, ஓரமாண்டுக்கு இருக்க. அத்தாடி ஐயா மெதுவா போயா.
போயிடுறா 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 போயிடுறா, போடா போடா போடா, பயமா வருதுடா. பையப்படா பையப்படா, கவனமா போடா. வளைவுலலாம் நீ பைய போடா. ஒரு இடத்துல நின்று சரியா பின்னாடி இருந்து போகலாம், நல்லா போகும், அதெல்லாம் சூப்பராக போகும்.
முதல் பரிசை பெறுவதற்கு RSR Kattakudi, Aranthangi KKP Pazhamudhir Solai Kalaiyar கோவில் காட்டுப்புலி RSR முதலாவதாக.
ஒரு இடத்துல ஓரமா நில்லு மாப்பிள்ள,
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு செவல்கம்மாய் தாண்டி செவல்கம்மாய் ராமலிங்க கோனார் நினைவாக முத்துக்குமார் காளைகள் குதிரைகள் வளர்ப்பவர்கள் சங்க தலைவர் இரண்டாவதாக. அத்தாடி பைக்கு போற என்னத்த கூட்டு. ஆஹா
நில்லு நில்லு, ஒரு ஓரமா நில்லு.
முதல் பரிசு
பார்த்து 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 கவனம், ஆமா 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 ஆமா, ஓரமா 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 ஓரமா
காட்டக்கூடிய அறந்தாங்கி பழமுதிர் சோலை முதலாவதாக.
இரு, போய்கிட்டோம். கொஞ்சம் ஓரமாக பார்த்து நின்னுக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு காட்டுப்புலி RSR.
இரு, அவன் போய்கிட்டான். போடா நேரத்தில் போனா கூட போடா. ஆ இப்போ போடா.
அப்படியே போடா, கூடவே போடா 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 போடா. அப்படியே போ. போகாத போகாத, சுத்தாத போ. இடத்துக்கு எங்க வர போலாம் போ.
முதல் பரிசு பெறுவதற்கு காளையார் கோவில் மாவட்டம்
போ, மறுபடியும் போய்
அப்பு குட்டியா. கடுமையான போராட்டம்.
ஏறி வா, ஏற வாடா.
முதல் பரிசு பெறுவதற்கு
ஏறுறா, போயிடுறா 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 போயிடுறா
ஒன்றல்ல இரண்டல்ல, முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானா என கடுமையான போராட்டம்.
போயிரு போயிரு போயிரு
முதலாவதாக காளையார் கோவில் செவல்கம்மாய் ராமலிங்க கோனார் நினைவாக மாவட்ட குதிரை சங்க தலைவரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக வீரமங்கை வேலுநாச்சியார் வம்சவழி சிவகங்கை மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி முரளி.
போயிரு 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 போயிரு
முதல் பரிசை பெறுவதற்கு வீரமங்கை வேலுநாச்சியார் வம்சவழி. இரண்டாவதாக சிவல்கம்மாய் ராமலிங்க கோனார் நினைவாக முத்துக்குமார். மூன்றாவதாக ஆர்ஜி அப்பு குட்டியா ஜே ஜே மேல் மங்களம் ஜே ஜே திருக்கடையூர் ஆர்ஜே அப்பு மூன்றாவதாக.
போலாம் போ.
நான்காவதாக வெண்ணங்குடி முனியப்பன் துணை சேலம் சந்திரன் மாநில ரோட்ரா சங்க தலைவர். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்த 13 குதிரை வண்டிகள், 13 குதிரை வண்டிகள்.
போடா போடா போடா.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை வீரமங்கை வேலு நாச்சியார் வம்சவழியா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலு நாச்சியார் வம்சவழி குதிரை முதலாவதாக.
ஒரு ஓரத்தில் நின்று, ஒரு ஓரத்தில் நின்று.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மேல் மங்களம் ஜாகிர் ஹுசேன் ஜே ஜே திருக்கடையூர் அப்பு. மூன்றாவதாக செவல்கமாய் ராமலிங்க கோனார் நினைவாக முத்துக்குமார்.
ஏய் ஒரு ஓரம் ஓரம். இல்லடா இல்லடா, எடுப்பேன்டா, திரும்ப வருவோம்டா, 5 எடுத்துட்டு வருவோம்டா.
நான்காவது பரிசை பெறுவதற்கு
நிக்க மட்டும் செய்யு.
வெண்ணங்குடி முனியப்பன் துணை சேலம் சந்திரன் மாநில ரோட்ரா சங்க தலைவர். கடுமையான போராட்டம். ஐந்தாவது பரிசை பெறுவா லாரி சதீஷா கல்யாண மருது தேவர் நினைவாக தேவர் மகன் சக்தியாபா.
ஏதாவது ஒரு ஓரமா நின்றா.
வடமாடு புகழ் வெங்கோடு ராமையா கோனாரா மதுரை மாவட்டம் சதா ஹசன் பாய் சாதிக் பாய் நினைவாகவா.
கடுமையான போராட்டம்.
தலைவரே, ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருப்பீங்களா? இன்னைக்கு உங்களை தான் பாக்குறேன். வந்த என் வண்டிக்குல
இவருக்கு ஒரு பரிசு கொடுங்கடா, 30,000த்துக்கான பரிசு இவருக்கு.
கடவுள் நான்காவதாக
பைய போ, பைய போ, பைய போ.
செவல்கம்மை ராமலிங்க கோனார் நினைவாக முத்துக்குமார்.
ஆ ஏறு.
ஒன்றல்ல இரண்டல்ல,
தலைக்கு பறந்து விழுந்துருப்படா புண்டா அவனே.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே முதலாவதாக சிவகங்கை மாவட்டம்
ஏய், நானே வேத்தடேன் பை பண்ணிட்டேல்ல.
ஆ போடா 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 போடா, கூட போடா, அவர் கூட போடா. அப்படியா? அப்படியே போ, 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 அப்படியே.
இரண்டாவதாக வெண்ணங்குடி முனியப்பன் சேலம் சந்திரா மாநில விவசாய கல்லூரி குதிரைகள் வளர்ப்போர் 13 குதிரைகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியார் வம்சவழி வீரமங்கை வேலு நாச்சியார் வம்சவழி குதிரை முதலாவதாக.
ஆ போடா முந்துடா. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போயிட்டே இரு, போயிட்டே இரு.
முதல் பரிசை பெறுவதற்கு
ஏறா போடா
வீரமங்கை வேலு
போடா போடா,
13 குதிரைகள்.
போயிரு போயிரு போயிரு, ஏறு ஏறு ஏறு,
13 குதிரைகள், 13 குதிரைகள்.
ஏறுறா.
முதல் பரிசு
பைய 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 பைய, போ, போயிரு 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 போயிரு. ஃபுல்லாக ஸ்லோ பண்ணக்கூடாது. தலை எங்கிட்ட வருதுடா வண்டி.
ஏய் டேர்னிங்கடா, டேர்னிங்கடா, எனக்கு தெரியாமலா போறேன்.
போடா, போயிடா, ஏறி போடா,
13 குதிரைகள், 13 குதிரைகள்.
போயிடுறா.
சிவகங்கை மாவட்டம் வீர மங்கை வேலு நாச்சியார் வம்சவழி.
வேகத்தில் வருது, வேகத்தில் வருது.
வெண்ணிமுடி முடியப்பா.
நான் போகிறோம்.
போட்டு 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 போட்டு
முன்னாடி வண்டி ஏறுறாப்ல
நான்
பின்னாடி பாட்டிக்க, இந்த டிராக்டர் ஓட்டிட்டு பாட்டிக்க, குதிரை ஓட பாத்துக்கிடுவா.
ஏறாப்ல ஏறாப்ல ஏறாப்ல.
டிராக்டர் ஓட்டிட்டு பாட்டு ஏத்து, நல்லா ஏத்து. அது போயிருப்பா வெண்ணங்குடி முடியப்பா.
அதெல்லாம் நான் எப்படி போடணுமா அப்படி போறேன்.
திரும்பி திரும்பி
என்ன இருக்குடா தூரம்?
போட்டு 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 போட்டு. அப்படி
நான் எப்படியோ திரும்பி வருவாங்க.
ஆனா இந்த பச்சை பண்ணி போனோம்னு திருப்பி போடுங்க.
போடா போடா நீ.
கோடையை பிடிச்சிக்கிறீங்களா?
ஏ லூசு புண்டா, ஓட்டுறா. நான் சொல்லும் போது அதுக்கப்புறம் இது பண்றா.
முதல் கொடி எதிர்த்து முதலாவதாக வெண்ணங்குடி.
முனியப்பன் துணை சேலம் சந்திரன் மாநில ரேக்லா சங்க குதிரைகள் வளர்ப்போர் சங்க தலைவர் முதலாவதாக. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சந்திரன் துணை முதலாவதாக சேலம் சந்திரன்.
போடா போடா போடா, வேகமா வருதுடா.
போட்டு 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 போட்டா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம்.
ஒதுக்கவே முடியாது. ஏய் போடா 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 வண்டிடா.
முதல் பரிசை பெறுவதற்கு வெண்ண குடியா அடையாளா நம்பர் என்ன? சீட் நம்பர் என்ன? சாதிக்க 8 8 8.
8 8 8.
வல்லங்கை மான் ஸ்ரீ ஐயப்பா லாரி சர்வீஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக செவல்கம்மாய் ராமலிங்க கோனார் நினைவாக முத்துக்குமார். நான் இரண்டாவதாக
ஒரு ஓரமா நில்லு, ஒரு ஓரமா நில்லு.
ஸ்ரீ ஐயப்பா வலங்கை மான் லாரி சர்வீஸ் இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக.
குதிரையெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி முட்ட முடியாது. இவங்க வர்ற அளவுக்கு தாங்க முடியல.
அதெல்லாம் முந்தலாம் முந்தலாம் முந்தலாம்.
போலாமா?
போ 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 போலாம் போ போலாம் போ. போயிடு போயிடு போயிடு. போயிடு போயிடு போயிடு.
இவங்களை போட்டு
பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்.
முந்தாதானே முந்தாதானே
அஜிதா சாகுலா
நீ போடா நீ போடா நீ பார்த்து போடா. பையே போடா பையே போடா பையே போடா பையே.
கம்மாய்
ஒன்றும் இல்லை போடு. இந்த வளைவு கிட்ட எல்லாம் நம்ம போவான்.
கட்டிடவா?
வளைவு தாண்டட்டும்.
வளைவுல இன்னும் லாங் இருக்குடா.
அப்துல்லாவா அஜிதா சாகுலா அப்துல்லாவா அப்பு குட்டியா.
நம்ம போயிரு. ஏறு ஏறு
கடுமையான போராட்டம்.
ஏறுறா வண்டி ஓட்டுறா.
இல்ல இல்ல அவர் ஏறாரு. ஒரு குதிரை ஏறும்போது ஏற முடியாதா?
பார்த்து மூஞ்சி கிஞ்சில அடிச்சிடாம.
முதல் பரிசை பெறுவதற்கு சேலம் மாவட்டம்
அதான் அடிக்காது.
பூதி அது இதுடா சாப்பிட்டடா.
சேலம் சந்திரா.
தெரியும்டா, எனக்கு ஏறும்போது தெரியும்ல.
இரண்டாவதாக ஸ்ரீ ஐயப்பா லாரி சர்வீஸ்.
முதல்ல அடிச்சா எனக்கே அடிக்கும்.
மூன்றாவதாக செவல்கமாய் வடமாடு புகழ் ராமலிங்க கோனார் நினைவாக.
போயிடு போயிடு போயிடு. ஏறு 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 ஏறு.
நான்காவதாக காளையார் கோவில் RSR காத்த கிளியா RK Appu குட்டியா.
போயிடுறா போயிடுறா போயிடுறா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு
அப்படியே போடா அப்படியே போடா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் குதிரை சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் துணை சந்திரன் குதிரை முதலாவதாக.
போயிடு முந்தி போ.
அண்ணே எந்த ஊருண்ணே?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வலங்கைமான் ஸ்ரீ ஐயப்பா லாரி சர்வீஸ் குதிரை இரண்டாவதாக. மூன்றாவதாக
போயிடு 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 போயிடு
Neelamangalam J J Thirukkadaiyur RK Abdul Zakir Hussain. நான்காவதாக செவல் கமால் ராமலிங்க கோடார் நினைவாக முத்துக்குமார்.
போயிடு போயிடு போயிடு
ஐந்தாவதாக RSR
போயிடுறா.
தம்பி
உன்னை தான்டா சொல்றாப்ல. ஏறுதுடா, ஏறாதுடா வண்டி. வளைவு கவனமா போன, வளைவு இருக்குண்ணா
முதல் குதிரை வெண்ணங்குடி முனியப்பன் சந்திரன் குதிரை முதலாவதாக. கருப்பு சட்டையை பார்த்தா குதிரை கடிக்க தம்பி. முதல் பரிசை பெறுவதற்கு சேலம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா வெண்ணங்குடி முனியப்பன் மாவட்டம்.
போண்டா. வலது பக்கம் போடா. அப்படியே இல்லடா, அப்படியே ஏறுடா, அப்படியே ஏறுடா, அப்படியே ஏறுடா.
முதல் குதிரை சேலம் மாவட்டம்.
ஆ போடா போடா, இப்போ போடா, இப்போ போடா.
முதல் குதிரை சேலம் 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 மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் துணை சந்திரா.
முன்னாடி தான்டா வருது.
அண்ணே வேகமா போய் திரும்பணே.
வளையிற இடம் வர வந்து அதுக்கப்புறம்
குதிரை வந்துருச்சுனே. வளைவுடா தம்பி. அஜித் வளைவு, அஜித் வளைவு, குதிரை வளைவு, கவனம் கவனம். நம்ம கையில ஒண்ணு குதிரை கையில ஆயிரமா போட்டா. பைக்கு வாங்கடா. என்னடா என்ன? முதல் குதிரை சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா வெண்ணங்குடி முனியப்பன் துணை சந்திரன் குதிரை முதலாவதாக.
வேற வா, இப்படியே போவா.
என்னடா அது? குதிரை அமுக்குறா, குதிரை அமுக்குறா. சேலம்
ஏ ஓரமாடுறா, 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 ஓரமாடுறா,
டிராக்டர் ஓரமா போ.
வண்டியா?
போடா, போடா, கவனமாடுறா, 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 கவனமா போடா.
கொடி கொடுக்க போன வண்டியா? உழுக போறீங்களா? குதிரை கடிக்கு ஓரமா பேச மட்டும் கடிக்கும். போட்டா. சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பா, வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணாய் சந்திரன் குதிரை முதலாவதாக. ஆயா அம்மாச்சி ஓரமா போயிரு, குதிரை வருது. முதல் குதிரை சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி வெண்ணங்குடி முனியப்பா சந்திரா முதலாவதாக சேலம் மாவட்டம்.
பாத்து பாத்து.
பாத்துறா பாத்துறா பாத்துறா.
போயிடுறா, முந்திடுறா.
லாரி பஸ் ஓரமா.
முதல் குதிரை சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை சந்திரன் குதிரை முதலாவதாக.
போடா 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 போடா.
சேலம் மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி அஜித் அஜித். முதல் குதிரை சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை சந்திரன் சந்திரன் குதிரை முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை வலங்கை மான் ஸ்ரீ ஐயப்பா லாரி சர்வே. முதல் பரிசை பெறுவதற்கு சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் துணை சந்திரன் ஓட்டி வருகின்ற சாக்கி புதுப்பட்டி மணி. போட்டு போட்டா. முதல் செல்லெல்லாம் பார்த்தா கடிக்குமா? குதிரை உள்ள வச்சிருங்க, செல்லு வச்சு எடுத்துறாதீங்க, குதிரை கடிக்கா. முதல் குதிரை சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை சேலம் ரேக்லா சங்கத்தினுடைய மாநில தலைவர் சந்திரன் குதிரை முதலாவதாக.
போயிடுறா போயிடுறா போடா டேய், நீ போயிடுறா டேய், வேகமா வேகம் எடுக்குதுடா போடா.
முதல் குதிரை சேலம் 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 வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை சேலம் குதிரை முதலாவதாக. சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை சேலம் சந்திரன் குதிரை முதலாவதாக தனியா முதலில் கொடி எடுத்து சேலம் வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை.
போயிடுறா போயிடுறா போயிடுறா, எங்கேயும் நிறுத்திடாதடா, நிறுத்திடாத,
சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை குதிரை முதலாவதாக.
அவன் வந்துகிட்டே இருக்கான்.
சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை சேலம் சந்திரன் குதிரை முதலாவதாக தனியா. பாத்து பாத்து நிப்பாட்டு நிப்பாட்டு. சேலம் வெண்ணங்குடி முனியப்பன் சுவாமி துணை நிப்பாட்டு அஜித் நிப்பாட்டு. தலைவா. இரண்டாவதாக மேல் மங்களா ஜே ஜே திருக்கடையூர் அப்பு இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
பந்தயத்தை துவக்கி வைத்த வருகின்ற காளையார்கோவில் திமுக தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் செயல் வீரருமான அருமை சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு எங்களது ஏரியூர் கிராம.